தையிட்டி விகாரையை உடைப்பதற்கு 3ஆம் தேதி முயற்சிக்கப் போகின்றார்கள் என்று கூறிய கூற்றை பல செய்தித்தளங்கள் ஒலிபரப்பி இருந்தன. அங்கே தங்களுடைய சொந்த காணியை, தங்களுடைய உறவினர்கள் சொந்த காணியை, தமிழருடைய சொந்த காணியை விடுங்கள் என்று ஆர்ப்பாட்டம் செய்தவர்கள் எந்தவித வன்முறையிலும் ஈடுபடாமல் செய்திருக்கிறார்கள்.
திருகோணமலையில பிக்கு கன்னத்துல அறையிறார். மட்டக்களப்புல போலீசியங்க கொப்பியமே
அவைக்கு யார் மரியாதை கொடுக்கணும்? தமிழன் தான் உங்களுக்கு மரியாதை தரான்.
ඔයගොල්ලෝ දන්නවනේ. ඒකට ඔයගොල්ලෝ මොකුත් කරන්නේ අපි මෙතන ඉඳලා සාමයෙන් අපි කියන
சில நாட்களுக்கு முன்பாக ஒரு சிங்கள ஊடகத்திற்கு அர்ச்சுனா அவர்கள் தையிட்டி விகாரையை உடைப்பதற்கு 3ஆம் தேதி முயற்சிக்கப் போகின்றார்கள் என்று கூறிய கூற்றை பல செய்தித்தளங்கள் ஒலிபரப்பி இருந்தன. அந்த வகையிலே அப்பொழுது ஆயத்தமான போலீசார்கள் இன்று 3ஆம் தேதி இந்த தையிட்டி விகாரையிலே ஆர்ப்பாட்டம் நடாத்துகின்ற அனைவரையும் சுற்றி பாதுகாவலாக, அதாவது தையிட்டி விகாரைக்கு பாதுகாப்பாக வழக்கத்துக்கு மாறாக பல மடங்கு போலீசார்கள் பாதுகாப்புக்கு நிறுத்தப்பட்டனர். அதைவிட ஒவ்வொருவரும் வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வருகின்ற ஒவ்வொருவருடைய பதிவுகளையும் செய்து கொண்டனர். அத்தோடு கூட வானிலே பறந்து வீடியோ எடுக்கின்ற அந்த அந்த கருவிகளையும் அந்த கேமராக்களையும் வைத்து வீடியோ எடுத்தார்கள். வந்தவர்கள் போனவர்கள் அனைவரையும் வீடியோ எடுத்திருக்கிறார்கள். இது ஒரு இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை பயமுறுத்துகின்ற விடயமாகவும், அடுத்த முறை இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறாமல் அல்லது மக்கள் வராமல் இருப்பதற்கு தடை செய்கின்ற ஒரு யுக்தியாகவும் தான் Lanka4 ஊடகம் இதை கருதுகிறது. அர்ச்சுனா அவர்கள் சிங்கள மொழியிலே அங்கே குறிப்பிட்ட விடயம் இவ்வளவு தூரம் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றால், அது அங்கே அவர் குறிப்பிட்ட விடயங்களில் சில விடயங்கள் பாதுகாப்புக்காக அரசாங்கம் எடுத்திருக்கிறது. அதே வேளையிலே அவர்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காகவும் பதியப்பட்டிருக்கலாம், வீடியோ எடுத்திருக்கலாம். ஆனால் சில தினங்களுக்கு பிற்பாடுதான் தெரியும் யார் கைது செய்யப்பட போகின்றார்கள், அல்லது கைது செய்து தண்டனை அனுபவிப்பார்களா, அல்லது இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர்களை தொடர்ந்து யார் எவர் என்ன என்ன செய்கிறார்கள், இதற்கு தூண்டுதலாக இருக்கிறார்களா என்று புலனாய்வுத்துறையினால் ஆராய்வதற்காகவும் இந்த பதிவுகளை செய்திருக்கலாம் என்பது Lanka4 ஊடகத்தினுடைய ஒரு ஊகமாக இருக்கிறது. அந்த வகையிலே அங்கே தங்களுடைய சொந்த காணியை, தங்களுடைய உறவினர்கள் சொந்த காணியை, தமிழருடைய சொந்த காணியை விடுங்கள் என்று ஆர்ப்பாட்டம் செய்தவர்கள் எந்தவித வன்முறையிலும் ஈடுபடாமல் செய்திருக்கிறார்கள். அதே வேளையிலே ஏற்கனவே சென்ற முறை கைது செய்யப்பட்ட சுவாமி அவர்கள், வேலன் சுவாமி அவர்களும் அங்கே வந்து திருகோணமலையிலே நீங்கள் பௌத்த பிக்குகளிடம் அடி வாங்கினீர்கள், ஆனால் நாங்கள் இங்கே அன்பாகவும் ஆதரவாகவும் அமைதியாகவும் தான் பேசுகின்றோம், நீங்களே இப்படி வன்முறையாக எங்களை எண்ணுகிறீர்கள் என்ற ஒரு வார்த்தை பிரயோகம் அங்கே நடைபெற்றிருந்தது.
திருகோணமலையில பிக்கு கன்னத்துல அறையிறார்.
அது விளங்கணும் அவைக்கு.
மட்டக்களப்புல போலீஸ்
யார் மரியாதை கொடுக்கணும்? தமிழன் தான் உங்களுக்கு மரியாதை தரான்.
ඒකට ඔයගොල්ලෝ මොකුත් කරන්නේ අපි මෙතන ඉඳලා සාමයෙන් අපි කියන
அதே வேளையிலே பலரும் அங்கே சமூகம் கொடுத்திருந்தார்கள். பல விடயங்களை ஒப்பந்தங்களையும் அங்கே கைச்சாத்திட்டப்பட்டதாகவும் குறிப்பிடப்படுகிறது. அந்த ஒப்பந்தங்களை ஸ்ரீதரன் அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டேன், கண்ட இடத்தில் பெற்றுக்கொள்ள முடியாது என்று கூறியதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அதிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே அந்த மக்களுக்காக போராட சென்ற மக்கள் அதிகமானவர்கள். அவர்கள் உண்மையிலேயே அவர்கள் தங்களுடைய மக்களுக்காகவும் தங்களுக்காகவும் போராடினார்கள். அதே வேளையிலே ஒரு மிகுதியானவர்களிலே ஒரு சிலர் அரசியல் இலாபத்தோடு பங்கு கொண்டவர்கள், சிலர் தாங்கள் பங்கு கொள்ளாவிட்டால் மக்கள் தங்களை துரத்தி விடுவார்கள் என்ற ஒரு தன்னலத்தோடு அங்கே கலந்து கொண்டவர்கள், மற்றும் சிலர் அதிலே ஒரு 35 வீதமானவர்களில் 25 வீதமானவர்கள் ஊடகக்காரரை காணக்கூடியதாக இருந்தது. காரணம், அனைவரின் கையிலே புகைப்படங்கள், புகைப்பட கருவிகள், மொபைல் டெலிஃபோன்கள், இப்படி இந்த யூடியூப் சேனல்கள் கிட்டத்தட்ட 25 வீதமானவர்கள் ஊடகங்களாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. மிகுதி ஒரு 15-20 வீதம் மடங்கானவர்கள் அது அங்கே அந்த ஆகடியம் பார்ப்பதற்காக பொழுதுபோக்குக்காக வந்தவர்களாகவும் கூறப்படுகிறது. இருந்தாலும் கூட அங்கே மக்களுடைய நன்மை கருதியும் மக்களுடைய அந்த வேண்டுதலுக்காகவும் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் ஒரு குறிப்பிட்ட வீதமானவர்கள் கலந்து கொண்டார்கள் என்பதில் எந்தவித மறுப்பும் இல்லை. நன்றி. Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.